உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசை நிறைவேற்று. தெரிகிறதா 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 தெரிகிறதா
தெரிகிறதா தெரிகிறதா?
தமிழக அரசே தெரிகிறதா?
தமிழக அரசே தெரிகிறதா?
வளம் கொலைக்கிற காவிரி நதிநீர்
வரவன் தெரிகிற தமிழ்
வீணாய் போவது தெரிகிறதா?
வீணா போவது தெரிகிறதா?
நூறு டம் நூறு டிஎம்சி தண்ணீரோ
நூறு தண்ணி
வீணாக போகுதே,
வீணாக போகுது,
கடலில் கலக்குது.
கடலில் கலக்குது.
ஐயோ எங்கள் பூமியோ
ஐயா எங்கள் பூமியோ
காயுதே காயுதே.
காயுதே காயுதே.
நூறு டிஎம்சி தண்ணீரோ
நூறு தெற்கு தண்ணீரோ
வீணாக போகுதே,
வீணாக போகுது,
கடலில் கலக்குதே.
கடலில் கலக்குது.
ஐயோ.
அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நான் இன்னைக்கு கோபத்தோட வந்திருக்கிறேன். வெளியில கொஞ்சம் சிரிக்கிறேன், ஆனா உள்ள எனக்கு கொஞ்சம் நஞ்சம் கோபம் என் மனசுல இல்லை, மனசுல இருக்கு. அவ்வளோ கோபத்தோட நான் வந்திருக்கிறேன். நான் இது போன்று எந்த நாட்டிலா நடக்குமா அது? தர்மபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தமிழக அரசு உடனடியாக தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், தருமபுரி மாவட்டத்தின் சார்ந்த மக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த திட்டம் நிறைவேற வேண்டும் என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பல வகை போராட்டங்களை நடத்தி வருகிறது. போராட்டம், ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் சந்திப்பு, பல மனுக்களை கொடுத்தோம். பத்து லட்சத்தி கையெழுத்து இயக்கம் நடத்தினோம். பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எடுத்து கடந்த ஆட்சி காலத்தில் முதலமைச்சரிடம் கொடுத்தோம். இந்த திட்டத்தை பற்றி கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார்கள். இப்ப இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்தோம். உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினோம். ஆனாலும் இன்னும் எந்த தகவலும் வரவில்லை. எங்கள் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பல முறை சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள். ஆனாலும் இதுவரை எந்த அறிவிப்பும் வரவில்லை. தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம் என்பது காவிரியில் வெள்ளம் நேரத்தில் போகின்ற உபரி நீர், மூன்று டிஎம்சி உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட எட்நூறு ஏரி குளங்களில் நிரப்புகின்ற திட்டம், பத்து அணைகளில் நிரப்புகின்ற திட்டம் அது. தருமபுரி என்றாலே தமிழ்நாட்டில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம். புளோரோசிஸ் என்று புளோரைடு அதிகமாக நிலத்தடி நீரில் கலந்த அதிகமாக கலந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த திட்டம் நிறைவேறினால் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். தருமபுரியில ஒன்பது ஒன்றியங்கள் இருக்கு, பத்து ஒன்றியங்கள் இருக்கிறது. இதில் ஒன்பது ஒன்றியங்கள் பயன்பெறும், வாழ்வாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும். ஆயிரத்தி இருநூறு அடியில் நிலத்தடி நீர் இருக்கிறது. இது கிட்டத்தட்ட நூறு அடிக்கு வரும். ஐந்து லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திற்கு வேலையை தேடி சென்றிருக்கின்றார்கள். காரணம், இங்கே வாழ்வாதாரம் விவசாயம் எதுவும் கிடையாது. இந்த திட்டம் நிறைவேறினால் அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அந்த ஐந்து லட்சம் பேரில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் மீண்டும் வருவார்கள். பொருளாதார முன்னேற்றம் அடையும், விவசாயம் பெருகும், வேலை வாய்ப்பு உருவாகும். அதாவது இது ஒரே திட்டம், ஒட்டுமொத்த மாவட்டத்தை வளர்ச்சி பெறுகின்ற திட்டம். இதை அறிவிக்க என்ன தயக்கம் தமிழக அரசுக்கு? என்ன காரணம் சொல்லுங்க. நாங்க கேட்கறது உபரி நீர் தான் கேட்கிறோம். இதனால கீழே இருக்கின்ற விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டெல்டாவிலேயோ திருச்சியிலேயோ மற்ற கரூர்லயோ இருக்க விவசாயிகளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆண்டுதோறும் காவிரியில ஐந்து ஐம்பதுல இருந்து நூறு டிஎம்சி நீர் வீணாக கடலில் கலக்கிறது. அதில் ஒரு மூன்று டிஎம்சி நீரை தான் நாங்கள் கேட்கின்றோம். இதை முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகள் ஆகியும் என்ன தயக்கம், ஏன் அறிவிக்க தயக்கம் உங்களுக்கு என்ன காரணம்? இப்ப இருக்கின்ற காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இது சம்பந்தமாக தமிழக அரசு அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திட்டமிட வேண்டும். உண்மையான நல்ல நிர்வாகம் செய்கின்ற அரசு அடுத்த தேர்தலை பத்தி கவலைப்பட மாட்டார்கள். அடுத்த தலைமுறைகளுக்கு அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டத்தை வகுப்பார்கள். இது தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த திட்டங்கள் வகுக்க வேண்டும். இப்ப நேத்து சென்னையில வெள்ளம், இன்னைக்கு நெல்லையில வெள்ளம், நாளைக்கு எங்க வெள்ளம் வரப்போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென்கோடியில, தமிழ்நாட்டு தென்கோடியில வரலாறு காணாத வெள்ளம். இதுவரை வரலாற்றில் அப்படி ஒரு வெள்ளம் வந்தது கிடையாது. கடந்த வாரம் சென்னையில வரலாறு காணாத வெள்ளம். ஆனால் தருமபுரியில குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது இன்னைக்கு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. இதற்கு திட்டமிட வேண்டும், நீர் மேலாண்மை திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம்.